எங்களுடைய மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் udhyanidhistalin அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். சாதாரண துணை முதலமைச்சர் இல்லைங்க நீங்க. அண்ணன் வந்து பிரம்மாண்டமான ஆள். ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேண்ணே. செங்கற்பட்டு மாவட்டம் திருப்பூர் ஒன்றியம் இந்த கோவளம் ஊராட்சி இருக்குதுல்ல, அந்த ஊராட்சியில் முட்டுக்காடு போட் ஹவுஸ் இருக்குது. அந்த போட் ஹவுஸில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு போட்டு ரெஸ்டாரண்ட் திறந்துக்கிறீங்க. பாவம், அதுக்கு இன்னாண்ட ஒரு பைபாஸ் இருக்குது. அந்த பைபாஸில் கிட்டத்தட்ட தினந்தோறும் இரவிலே முந்நூறு லாரி கழிவு நீர் அங்கே ஊத்துறாங்க. அந்த லாரினுடைய கழிவு நீர் மலமெல்லாம் நீங்க திறந்தீங்களே, அந்த போட் ஹவுஸ் கீழே தான் நிற்குது. கீழே மலம் நிற்கிறது, மேலே போட் ஹவுஸ் ரெசார்ட் திறந்த udhyanidhistalin அண்ணன் வாழ்க என்று சொல்லி மக்கள் எல்லாம் மறந்து சாப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இன்னும் சீரும் சிறப்புமான வணக்கங்கள். அண்ணா, உங்க உங்க கதையே நாறுது. நாங்க கீழே நாறுது, மேல மக்களுக்கு சாப்பாடை கொடுக்குறீங்க, மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்கண்ணே. ஆனா நீங்க வந்து எங்களுடைய பாஜக மாநில தலைவரை அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்கள். ஆனா அவர் அந்த பக்கம் தானே போறாரு, அப்படித்தானே வராரு. அவர் மாத்திரம் இல்லைன்னா பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் அப்படிதான் போறாங்க, அப்படித்தான் வராங்கண்ணே. வேணும்னா நீங்க எப்போ வராங்க எப்போ போறாங்கன்னு சொல்லி அறிவாலயம் வாசல்ல சேரை போட்டு உக்காந்து வாட்ச்மேன் வேலை பாருங்கண்ணே. ஏன்னா சும்மா வாயை கொடுக்குறீங்க? இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல ஒரு மூத்த பத்திரிகையாளர் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? நிர்மலா சீதாராமன் சீதாராமன் அவர்களும் மோடி அரசும் நிதியை தர மாட்டேன். சரி, அதுக்கான ஒரு பதிலை துண்டு சீட்டு படிச்சிங்களோ ஏதோ சொல்றீங்க, ஏதோ வளர்னீங்க, ஓகே டன்னு. ரெண்டாவது, மும்மொழி கொள்கையை கொள்கையை பத்தி கேட்டாங்க. உங்களுடைய திமுகவினுடைய அமைச்சர்களே ஹிந்தியை வந்து ப்ரமோட் பண்ணி மக்களை வந்து படிக்க வைக்கிறாங்களே, பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்களே, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு மூத்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அதுக்கு நீங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம டேவிட் பண்ணி கும்பமேளா அங்க நடக்கிறது, வீரர்கள்லாம் அங்க போனாங்க, அவங்க வந்து நாலு அன்னைக்கு தான் டிக்கெட்டு வந்து ரிசர்வேஷன் பண்ணிக்கிறாங்க, இன்னைக்கு தோத்துட்டாங்க, இன்னைக்கு வர போறாங்க, வேற ஏதோ கேள்வி கேட்கறேன்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனா ஒரு மணி நேரம் பிரஸ் மட்டு பத்திரிகையாளர்கள் கேட்டாலும் துண்டு சீட்டு இல்லாமல், யாருடைய தயவும் இல்லாமல், பின்னாடி காது ஓசையில யாரும் சொல்லாமல் தன் தான் சார்ந்த சுயமாக பதில் சொல்கின்ற தமிழகத்திலே ஒரே ஒரு ஆள் ஒரு மணி நேரம் நீ எதிர்த்து எப்படிப்பட்ட எந்த துறையில என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கின்ற ஒரே ஒரு நபர் யார் தெரியுமா? கடவுள் தந்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மனித தெய்வம் எங்களுடைய பாஜக மாநில தலைவர் அண்ணன் annamalai அவர்கள். உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு உங்களுடைய தகப்பனார் அப்பா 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 அதான் mkstalin முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நடந்தது நாளைக்கு கேட்டா அப்படியா, யாரு, என்ன ஆச்சு, எப்ப கொலை நடந்துச்சு, எப்ப பாலியல் குற்றம் வந்து, எப்போ சைன் போட்டேன், அவருக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. வீரவசனம் பேசாதீங்கன்னு udhyanidhistalin அண்ணா, மிகப்பெரிய விளைவுகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அறிவாலயத்தினுடைய மூலப்பத்திரம் பிரம்மாண்டமான ஒரு முறையிலே அறிவாலயம் சாதாரண வார்த்தையை இன்றைக்கு எங்களுடைய அண்ணாமலையார் விடவில்லை. அறிவாலயத்தை ஒரு ஒரு செங்கலா பே பேத்து விடும் என்று சொல்லி நீங்க ஏதோ சொல்றீங்க, வந்து பாருங்க, நாங்க நினைச்சா அறிவாலயத்தை கமலாலயமா மாத்த முடியும். ஆனால் அந்த அறிவாலயம் யாருக்கு போய் சேர வேண்டும், எந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும், எந்த அரசு துறைக்கு போய் சேர வேண்டும் என்பதில் பாஜகவுடைய அரசு தெளிவாக இருக்கிறது. அறிவாலயத்தை இன்றைக்கு நீங்கள் ஆக்கிரமித்து கட்டிக்கொண்டு அறிவாலயம் தலைமை அளவு அலுவலகமே ஆக்கிரமிப்பிலே கட்டி இருக்கிறது. அப்ப பாருங்க மக்களே, ஒரு தலைமை அலுவலகம் ஆக்கிரமித்து கட்டியிருக்கிறார்கள். மூல பத்திரத்தை இன்னும் காண்பிக்கவில்லை. பாஜகவுடைய மூத்த தலைவர் அண்ணன் எல் முருகன் அமைச்சர் அவர்கள் எத்தனையோ வழக்கை போட்டிருக்கிறார், இன்னும் காண்பிக்கவில்லை. நாங்கள் மறந்து விட்டோம் என்று சொல்லி நினைக்காதீர்கள். அண்ணா சாலையில் இல்ல, அறிவாலயம் வாசலிலே நாங்கள் மேடை போட பேசுவதற்கு திராணி உள்ளவர்கள். ஒரு annamalai இல்ல, லட்சோப லட்ச அண்ணாமலையார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொன்னால், எங்கள் அண்ணாமலையார் சொன்னால், ஆண்டவன் சொன்ன மாதிரி ஆண்டவன் மோடி அவர்கள் சொல்கிறார், அண்ணாமலையார் இங்கே செய்கிறார். தம்பிகள் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதாவது நேர்மையாக உங்களைப் போல வன்முறையை தூண்டிவிட்டு செய்கின்ற ஆட்கள் நாங்கள் கிடையாது. புறைகளை போட்டால் நாய்கள் கவுமே, அப்படி கிடையாது. இருநூறு ரூபாய் கொடுத்தால் தான் கூட்டம் வரும், அப்படி பாஜக தொண்டன் கிடையாது. தன்னுடைய எல்லாவற்றையும் சித்தாந்தத்துக்காக இழந்து இன்றைக்கு திமுக ஆட்சி ஒழிய வேண்டும் என்று சொல்லி போராடுகின்ற மிகப்பெரிய பலமாக தமிழகத்தை ஊடுருவி கொண்டிருக்கிறோம். இங்க இங்க இந்த வாய் உதரெல்லாம் விடாதீங்க. அண்ணா சாலைக்கு வர சொல்லு பார்க்கலான்னு சொல்லி நீங்க ஒன்னா வாட்ச்மேன் வேலையா நீங்க சேர் போட்டு உட்காருங்க. இந்த பக்கம் தான் எங்க அண்ணா அண்ணாம annamalai அண்ணன், அதாவது தமிழகத்துல இருந்தா இப்படிதான் போறாரு, அப்படிதான் வராரு. முடிஞ்சா நீ மடக்கி பாரு. அவருடைய பாஷையில அவர் கண்டிப்பா பேசுவாரு. அண்ணா வணக்கண்ணே, கழிவுநீர் கொஞ்சம் பாத்துக்கண்ணே, கோவளம் ஊராட்சியில மிதக்குதுண்ணே. நன்றி, ஜெய்பீம்.